நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
எரேமியா 1:18 நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, வேற எதையும் யோசிக்காதீங்க. எழுத முடிந்தவர்கள் எழுதி எடுத்துக்கொள்ளுங்கள். எரேமியா 1:18.
இதோ, தேசம் அனைத்திற்கும் யூதாவின் ராஜாக்களுக்கும் அதன் பிரபுக்களுக்கும் அதன் ஆசாரியர்களுக்கும் தேசத்தின் ஜனங்களுக்கும் எதிராக நான் உன்னை இன்றைய தினம் அரணிப்பான பட்டணமும் இரும்பு தூணும் வெண்கல அலங்கமும் ஆக்கினேன்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ எரேமியாவை ஆண்டவர் எப்படியாக வைத்திருந்தாரா? அந்த மக்களுக்கு எதிராக, அந்த முரட்டாட்டம் பிடித்த மக்களுக்கு எதிராக, ஆண்டவருக்கு நேராய் எதிர்க்கிற மக்களுக்கு எதிராக இரும்பு தூணாக வைத்திருந்தார். அல்லேலூயா. அப்போ நம்மளையும் ஆண்டவர், ஒருவேளை நீங்க நினைக்கல, நான் இவ்வளோ சாஃப்டா இருக்கேனே, இவ்வளோ ஒரு சாஃப்ட் கேரக்டரா இருக்கேனே, இது என்ன வசனம்? இல்லை மகனே, இல்லை மகளே, உங்களையும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையுடைய பல கட்டங்களிலே செல்லும் பொழுது ஆசீர்வாதமான தூண்களாய் இருக்க ஆசைப்படுகிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி எல்லாரும் அறிக்கை பண்ணுங்க பார்ப்போம். நாங்கெல்லாம் எங்க குடும்பத்தில் பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவருக்காய் ஆசீர்வாதமான தூண்களாய் இருப்போம். எங்களுடைய குமாரத்திகள் எப்படி இருப்பாங்களா? சித்திரம் தீர்ந்த அரண்மனை. அது இன்னொரு ஆங்கில மொழிபெயர்ப்பில பார்த்தீங்கன்னா தூண்களா இருப்பார்கள். எப்படி இருப்பாங்க? தூண்களாய். வாயை திறந்து சொல்லுங்க, எப்படி இருப்பாங்களா? நம்மளாம் எப்படி இருக்க வேண்டுமா ஆண்டவருக்காக? தூண்களாக. பில்லர். இந்த பில்டிங் கட்டும் போது பார்த்துருப்பீங்க, இல்லை எங்கேயா பில்டிங் கட்டும் போது பாருங்க, அப்படியே என்ன பண்ணுவாங்க? பில்லரை எழுப்பிக்கிட்டு போவாங்க. எதுக்கு தெரியுமாமா? எதுக்கு சொல்லுங்க? ஸ்ட்ராங்கான பில்டிங் மேலே மேலே கட்டுறதுக்காக, அவைகளை ஸ்திரமாக தாங்குவதற்காக. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும், எத்தனை வெயில் அடித்தாலும், மழை பெஞ்சாலும், காற்று அடித்தாலும் ஒரு எம்மம் கூட என்ன செய்யாது? அசையாது. அதற்காக பில்லர் போடுறாங்க. ஆண்டவரும் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை எப்படியாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரா?
தூண்களாக. வாயை திறந்து சொல்லுங்க, தூண்களாக. ஆங்கிலத்தில் சொல்லுங்க பில்லர். அவ்வளவு ஸ்ட்ராங்காய் மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதற்கு ஆதாரமாக இன்னொரு வசனமும் அதில் இருக்குது பாருங்க. கலாத்தியர் 2:9. கலாத்தியர் 2:9. சத்தமாக வேகமாக எடுத்தவர்கள் வாசியுங்கள்.
எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த பொழுது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் தாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்நியோதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போதுமா, நிப்பாட்டிங்க. இப்போ ஆண்டவருடைய சீஷர்களை உலகம் என்ன சொல்லுச்சு? வீட்டில் போய் வாசித்துக் கொள்ளுங்க. அப்போஸ்தலர் 4வது அதிகாரத்துல 13, இவர்கள் பேதமை உள்ளவர்கள். என்ன சொன்னாங்க? பேதமை உள்ளவர்கள், கல்வி அறிவு அற்றவர்கள், கலீலியர்கள். இவருடைய வார்த்தையை சொல்லுகிறது. இப்படி உலகம் சொல்லுது. ஒரு காலகட்டத்தில் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளதாக ஆண்டவர் சென்ற பின்பு இதே யாக்கோபு, பேதுரு, யாக்கோபு, யோவானை ஆண்டவர் எப்படியாக மாற்றினாரா? தூண்களாக. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. பேதமை உள்ளவர்களை, அந்த கல்வி அறிவு இல்லைன்னு சொல்லி உலகத்தால சொல்லப்பட்ட அந்த பிள்ளைகளை, அந்த சீஷர்களை ஆண்டவர் எப்படியாக மாற்றினாரா? தூண்களாக. அப்போ நம்ம எப்படி மாற வேண்டும்? தூண்களாக. வேதாகமத்துல ஒரு எப்படியெல்லாம் நம்மை போல சாதாரண குடும்பத்துல ஆண்டவர் தூண்களாக மாற்றுகிறார். நம்ம நினைக்கிறோம், நான் ரொம்ப ஷை டைப்பு, வெட்கப்படுவேன், பேச மாட்டேன், பயப்படுவேன், ரொம்ப யோசிப்பேன், 4 பேர்த்துக்கு முன்னால நான் ரொம்ப என்னால் வெளியே வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களைத்தான் உங்களுடைய ஆண்டவருக்குள்ளான ஒப்பு கொடுத்தலின் மேலத்தான் ஆண்டவர் உங்களை தூண்களாக மாற்றப் போகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? வேதத்துல வாசிங்க, தூண்களாக மாறினாங்க. எப்படிப்பட்ட தூண்களாய் நம்ம மாற வேண்டும், எப்படிப்பட்ட தூண்களாய் நம்ம மாற கூடாது என்பதை தியானிப்போம். ஆதியாகமம் 19:16.
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷன் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த ராத்திரியிலே என்ன நடந்தது? அந்த தூதர்கள் தெருவில் போய் தங்குறாங்க. லோத்து என்ன பண்ணாரு? ஐயா, நீங்க வெளியில படுக்காதீங்க, என்ன பண்ணுங்க, என்னுடைய வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க சொன்ன உடனே அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க? வெளியில வா, நாங்க ஏதோ காரியங்களை சொல்லுகிறார்கள். தேவ தூதர்கள் என்ன பண்ணாங்க? லோத்து நீ ஆர்கியூ பண்ணாத, உள்ள வந்துரு, நாளை காலை வரைக்கும் நீ பொறுத்துக்க, அதுவும் ஓ மேல வைத்த கிருபையினால சொல்லி லோத்துவை உள்ள இழுத்து கதவை பூட்டி என்ன பண்ணாங்க? குருட்டாட்டம் பிடிக்கும்படி செய்த. அந்த அளவுக்கு அந்த ஜனங்களின் மேல தேவனுடைய கோபம் இருந்தது. சகோதரனே, எனக்கன்பான சகோதரியே, எனக்கன்பான ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? கண்களுக்கு எது அழகாக தெரிகிறதோ, எது சரியாக தெரிகிறதோ, எது ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறாக எல்லாமே நன்றாய் தெரிகிறதோ அதை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோமா? இல்லைனா ஆபிரகாமை போல, ஆண்டவரே நீர் எனக்கு எதை காண்பித்தாலும் அங்கே நான் செல்கிறேன் என்று நம்ம யோசித்துக் கொண்டிருக்கிறோமா? நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். கையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு வராங்க. அந்த 4 நபர்களையும் இழுத்து கொண்டு வெளியே விட்டுட்டாங்க. அப்படியும் லோத்துவினால, அந்த குடும்பத்தினால, இன்க்ளூடிங் லோத்துடைய மனைவியினால அந்த இடத்தை காலி செய்ய முடியவில்லை. ஏன் தெரியுமா? இருந்த நேசம், இருந்த சிநேகம் உலகத்தோடு ஒட்டினதுனால அவங்களுடைய மருமக்கள்லாம் மகன்கள்லாம் உள்ள இருக்கிறாங்க. அவங்க இவங்க சொன்னோடனே பரியாசம் பண்றீங்க, இத்தனை நாள் நடக்காததா இன்னைக்கு நடந்துற போது, இத்தனை நாள் அழியாததா இன்னைக்கு அழிஞ்சிற போது, இத்தனை நாள் எவ்வளவு மழை வந்தது, எத்தனை இடி இடித்தது, எத்தனை பூகம்பம் வந்தது, அன்னைக்கெல்லாம் சோதோம் அழியல, இன்னைக்காய் அழிஞ்சிற போது நீங்க சொல்லியா அழிஞ்சிற போது நீங்க சொல்லணும், அதை நாங்க கேட்கணும், நாங்க இதெல்லாம் விட்டுட்டு உங்க பின்னால வரணும். ரொம்ப நல்லா இருக்கு, நீ எங்க இருந்தோ வந்து இங்க உட்காந்துக்கிட்டு நீங்க எங்களை அங்க வா, அங்க ஓடிடு, இங்க ஓடிடு, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், 6 மணிக்கு அழிஞ்சிரும், நீங்க சொல்லணும், நாங்க கேட்கணும். அப்படியாக என்ன ஆகி போயிடுச்சு? ஒட்டி கொண்டார்கள். நேற்று மத்தியானம் வச்ச மீன் குழம்பு சட்டியில இருக்கே, தேவதூதன் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டானே, கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தா நல்லா இருக்குமே. நேற்றுக்கு முந்தா நேற்று வச்சிருந்த என்னதம்மா அது மோர் மிளகாயா, இன்னும் சாப்பிட்டு இருந்தா நல்லா இருக்குமே. அந்த அக்கா கூட இன்னும் கொஞ்ச நேரம் பேசி இருந்தா நல்லா இருக்குமே. முடி தேவதூதன் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டானே. ஞாபகம்லாம் எங்க இருக்கு? ஞாபகம்லாம் எங்க இருக்கு? ஞாபகம்லாம் எங்க இருக்கு? அழிக்கப்பட போகிற சோதோம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எச்சரிப்பின் வார்த்தை ஆசீர்வாதமாய் மாற்றிக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை இது சோதோம் கதையாக இருக்கலாம். ஆனா இந்த வாழ்வையில இன்னைக்கு காலகட்டத்துல அநேகர் சில காரியங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் நடக்கப் போவது அதுதான். கையத்தட்டி சொல்லுங்க, நாங்கள் ஜீவன் தப்ப சமபூமியில் எங்கோ திரும்பி அல்லேலூயா சொல்லுங்க. அந்த அம்மாவால லோத்தோடைய மனைவி என்ன ஆயிட்டாங்க? சோதோமோடு சோதோமாவாக ஆண்டவர் இருக்கிற காரியங்களோடு அப்படியே ஒட்டி கொண்டார்கள். தேவதூதன் முடிஞ்ச வரைக்கும் சட்டையை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டு ஓடி வர்றான் வெளியில. ஓடிரு ஓடிரு ஓடிரு, ஏன்னா உன் மேல வைத்து கிருபை பெரியது. உனக்காக ஆபிரகாம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறான், அழிக்க முடியாதே, நான் உன்னை அழிச்சிட்டு எப்படி நான் அவனுடைய மூஞ்சில போய் முழிக்க முடியும்? ஆபிரகாமின் உடனே கேட்பானே, லோத்தை ஏன் அழிச்சேன்னு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அதற்காக ஓடிரு ஓடிரு கையை பிடிச்சு கொண்டுட்டு வரான். அந்த அம்மா கொஞ்சம் கூட மனம் மாறவில்லை. ஹல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய குமாரத்திகள், நம்முடைய குடும்பங்கள் சித்திரம் தீர்க்கப்பட்ட அரண்மனை தூண்களாய் மாற வேண்டுமே. ஹல்லேலூயா. நீ உலகத்தோட உலகமா, சோதோமோடு சோதோமாய் அழிக்கப்பட வேண்டிய காரியத்தில் ஏன் ஓட்டி கொண்டிருக்கிறாய்? ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? ஜீவன் தப்ப ஓடே. நீ எது சரி என்று நினைக்கிறாயோ அங்கே உனக்கு எதிராக சதி நடந்து கொண்டிருக்க. கையத்தட்டு ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். யாருக்காக என்பது எனக்கு தெரியாது. ஹல்லேலூயா சொல்லுங்க. சோதோம் சரி என்கிறாய், இப்படித்தான் எல்லாமே நடந்தது என்கிறாய், அவங்கள விட்டா வேற ஆள் இல்லை என்கிறாய், அவங்க இப்படி செய்வாங்களா? அங்கேதான் நீ உப்பு தூணாக மாறுவதற்கு சதி நடந்து கொண்டு இருக்கிறது. கையத்தட்டு, ஜீவன் தப்ப ஓடிப்போ.
சமபூமியில் இல்லாதே, திரும்பி பார்க்காத. ஏன்னா ஆண்டவர் உங்களை சித்திரம் தீர்க்கப்பட்டனா அழகாக வடிவமைக்கப்பட்ட அரண்மனை தூண்களாய் மாற்ற இருக்க உப்பு தூணாய் மாறுகிறாத. ஆமென் சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு முழுவதுமாய் கீழ்ப்படிவோம். கேள்வி கேட்காத, கேள்வி கேட்காத. உனக்கு கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கல. உனக்கு அடிபணிந்தால் ஆசீர்வாதத்தை அள்ளி வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஓடி வர்றாங்க, அப்படி கேட்கல. லோத்து பிடிச்சி இழுத்து விட்டுட்டாரு. இன்னும் பக்கத்துல ஓடிடு அப்படிங்கிறார். ஓடுறாங்க, எல்லாரும் முன்னால பக்கம் ஓடுறாங்க. 4 பேர் ஓடுறாங்க, 3 பேர் முன்னால பக்கம் ஓடுறாங்க. ஒரே ஒரு லோத்துடைய சகோதரி எப்படி ஓடுறாங்க? ரிவர்ஸ் டைரக்ஷன்ல ஓடுறாங்க. அந்த அம்மா என்ன ஆயிட்டாங்க? சத்தமா சொல்லுங்க. உப்பு தூணாய் மாறினார்கள். எதற்காக? ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நின்றார்கள். ஆண்டவர் எங்க போகாத நாங்களோ அங்க போனாங்க, எங்க பேசாத நாங்களோ அங்க பேசுனாங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஜீவன் தப்ப பின்னிட்டு திரும்பாமல் சமபூமி நில்லாமல் ஓடிருனாங்க. கேட்கவில்லை, திரும்பி ஏன்னா அவங்களுடைய உள்ளம் எங்க இருந்தது? அவங்க வெளியே வரவே இல்லை. கடைசி எங்கதான் இருந்தது? சோதோமிலே இருந்தது. அலங்கரிக்கப்பட்ட தூணாய் மாறுவதும் உப்பு தூணாய் மாற மறுப்பதும். அல்லேலூயா. கவனமாயிருங்க, கவனமாயிருங்கள். அடுத்ததாக வாசியுங்கள் ரூத்துடைய புத்தகம் 1:16. ரூத்து 1:16.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
அந்த அம்மா என்ன சொல்றாங்க? அம்மா, என் வாழ்க்கையில 10 வருஷம் கசப்பான ஆண்டுகளாய் மாறி போச்சு. நான் ஏதோ பஞ்சத்துக்கு பிழைச்சு சாப்பிட்டு போலான்னு வந்தா, இங்க கொடுமை கொடுமைன்னு வந்தா, கொடுமை ஏன் முன்னால என்ன ஆகுது? கூத்தாடி என்னை இந்த நிலைமைக்கு ஆகிட்டு, அதனால நான் என்னை நாட்டுக்கே போகிறேன்னு சொல்லி நீங்க உங்க இடத்துக்கே போங்கன்னு சொல்றாங்க. அந்த ரூத்து சகோதரிக்கு முக்கியமான காரியங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நகோமி அம்மா 1000 கஷ்டப்பட்டாலும் இத்தனை பிரச்சனைகளை மத்தியில இருந்தாலும் தன்னுடைய ஆண்டவர் யார் என்பதை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அல்லேலூயா. தான் யார், தன்னுடைய ஆண்டவர் யார், தன்னுடைய ஆண்டவர் தன்னுடைய மக்களுக்கு என்னெல்லாம் செய்தார், என் வாழ்க்கை இப்படி இருந்தா கூட என்னுடைய ஆண்டவருடைய வல்லமையில ஒரு குறைவு கூட இல்லை என்பதை ஆணித்தரமாக சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதனாலதான் ரூத் இதெல்லாம் கேட்டு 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 ஒரு நல்ல முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு பண்ணாங்க? என் வாழ்க்கையில இந்த ஆண்டவரை நான் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. இதுக்கு யாருமா காரணம்? யாரு காரணம்? ரூத்து இந்த வார்த்தை சொன்னதுக்கு யாரு காரணம்? நகோமி அம்மா. கையை தட்டி சொல்லுங்க, நாங்க எங்க வீட்டுல நகோமி அம்மா மாதிரி இருப்போம். ஹல்லேலூயா. நாங்க நகோமி அம்மாவா இருந்தீங்கன்னா வீட்டுல கையை முடக்கி படுத்து என்ன செய்ய மாட்டீங்க? தூங்க மாட்டீங்க. காலையில 8 மணி வரைக்கும் தூங்க மாட்டீங்க. இல்லது ஒரு வேலையும் செய்யாம பக்கத்து வீட்டுல போய் கதை அடிக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த தாலந்துகளை உபயோகப்படுத்துங்கள். உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வேலைகளை செய்யுங்கள். அது ஆசீர்வாதமாய் ஆண்டவரால மாற்ற முடியும். யாருக்கு தெரியும், கதிரை புறக்க போனவங்க அந்த நிலத்துக்கே சொந்தக்காரங்களாய் மாறிட்டாங்க. ஐயா ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. என்ன ஆயிட்டு? போவாசுடைய உறவு முறையில கொண்டு திருமணம் நடைபெற்றது. ஹல்லேலூயா சொல்லுங்க. யாருக்கும் யாருக்கும் கைம்பெண்ணாகிய ரூத்துக்கும் அந்த அதிபராகிய போவாசுக்கும் திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணம் எங்கே வந்து முடிந்தது? மத்தேயு சுவிசேஷம் 1வது அதிகாரத்துல வந்து முடிந்ததையா. ஏன் தெரியுமா? எங்களுடைய குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்த அரண்மனை தூண்களாய் இருப்பார்கள். கையத்தட்டி சொல்லுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். உப்பு தூணாய் மாற வேண்டுமா? வாசியுங்கள். 2 நாளாகமம் 3:17.
அந்த தூண்களை அவன் தேவாலயத்திற்கு முன்பாக ஒன்றை வலது புறத்திலும் ஒன்றை இடது புறத்திலும் நாட்டி, வலது புறமானதற்கு யாகீன் என்றும் இடது புறமானதற்கு போவாஸ் என்றும் பெயரிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ அல்லேலூயா. ரூத்துடைய கணவனார் யாருமா? இப்ப எங்க இருக்கிறாரு? தேவ ஆலயத்தினுடைய வாசல்ல இடது பக்கத்துல அருமையான ஆசீர்வாதமான தூண்களாய் மிடுக்காக நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. அங்க என்னாச்சு? லோத்துடைய மனைவி எடுத்த காரியம் என்னாச்சு? உப்பு தூணாய் மாறினாங்க. இந்த அம்மா ரூத்தம்மா நகோமி அம்மா கொடுத்த உபதேசம், நகோமி அம்மா வாழ்ந்த சாட்சியின் வாழ்க்கை, அவங்க சொல்லி கொடுத்த ஆண்டவருடைய அற்புதங்கள் எப்படியாக மாறினது? ரூத்துடைய கணவனார் ஆசீர்வாதமாக அவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் வாழ்ந்து எத்தனையோ ஆண்டுகள் கழித்து ஆலயத்துக்கு போனா இடது பக்கம் யார் இருக்கா? ஆலயத்து வாசலில் ஐயா யாரப்பா? போவாஸ். பாத்தீங்களா எவ்வளவு ஆசீர்வாதம் ஐயா. நம்ம வாழ்க்கை ஏன் அப்படி மாறக்கூடாது? ஹல்லேலூயா சொல்லுங்க. அங்க பாருங்க, உப்புத்தூண் யாராலே வந்தது? எதனால ஆயிற்று? ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்ன பண்ண முடியல? கீழ்ப்பட முடியல. உப்பு தூணா போச்சு. இங்க என்ன ஆயிடுச்சு? ஆண்டவருடைய வார்த்தைகளை முழு மனதா ஏற்றுக்கொண்டாங்க. உன்னுடைய ஆண்டவர் என்னுடைய ஆண்டவர். ஆண்டவர் மாற்றினாரா மாட்டலையா? ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவாலயத்துக்கு உள்ள வந்தா இடது பக்கம் உள்ள தூண்ல என்ன போட்டிருக்கு? போவாஸ். யார் இந்த போவாஸ்? ஆண்டவருடைய வம்ச வரலாறிலே வந்தவன். ஹல்லேலூயா சொல்லுங்க. தாவீதுடைய தாத்தா யாரையா? போவாஸ். இவருடைய மனைவி பேர் என்ன? ரூத்து. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஆமென் சொல்லுங்க. அங்க போனீங்கன்னா உப்பு தூணு. இது யாரு? லோத்தோடைய மனைவி, பேரு தெரியாது, மிஸ்ஸஸ் லோத்து அப்படி வைத்துக் கொள்ளலாம். உப்பு தூணு. இங்க யாரு? அந்த ரூத்தம்மாவுடைய கணவனார் ஆலயத்து வாசல்ல மிடுக்காக நிற்கிறார். நம்ம அப்படி ஆகணுமா இப்படி ஆகணுமா? நம்ம பிள்ளைகள் இப்படி ஆகணுமா இப்படி ஆகணுமா? நீங்களே முடிவு பண்ணி கொள்ளுங்க. சரியா? ஒருவேளை ஏதாவது காசை பேசியிருந்தா அது உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தான் தவிர்த்து உங்களை மனதில் வருத்தப்படுத்துறதுக்கு கிடையாது. ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.